தேட்டருக்காரங்க தேட்டர் திறக்கணும் திறக்கணும்னு சொல்கிறதே இன்டர்வலுக்காக தான். அதை நான் மறைமுகமாக தான் சொல்ல முடியும். அங்கே போய் நம்மளும் கொஞ்சம் ஜாலியாக எப்படி கொஞ்சம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்துட்டு வெளியே போகணும். அங்கே அந்த நேரமும் அவன் என்ன சொல்கிறாங்க, அந்த கைட்லைன்ஸில் அந்த இன்டர்வல்லையும் இருக்கையை விட்டு அவங்க எந்திக்காமல் பார்த்துக்கணுன்னா போய் என்ன அமைக்கி போலீஸை விட்டு நம்ம என்ன ஹராஸ்மெண்ட்டாக பண்ண முடியும் உட்காருன்னு சொன்னால் அது பிரச்சனை வந்துடும். அது முடியாது, அது போய் அவங்களால முடியாது. ஒவ்வொரு ஷோ முடிஞ்ச உடனேயும் அந்த கிருமி நாசினி வச்சு இது பண்ணணும்னு சொல்கிறாங்க. சானிடைஸ் பண்ணி இது பண்ணி க்ளீன் பண்ணணும்னு இருக்காங்க. அதுக்கு டைம் எடுக்கும். அது எடுத்த உடனே அடுத்த ஷோக்கு உடனே அனுப்ப முடியாது. ஏன்னா அந்த சுமலெல்லாம் போகணும். அதால் அது ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது. அது ஹெல்த்து டிபார்ட்மெண்ட்டில் அதை பற்றி கேட்கணும். அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
முதன்முறையாக ஒரு நல்ல விஷயத்தை நல்ல ஒரு ஜாலியான ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து மம்முட்டி சார் வச்சு படம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து அவருக்கு 40 லட்ச ரூபா சம்பளம் அவரோட சம்பளம் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து இன்னொரு மலையாள படத்தில் நடிக்கிறார். அந்த படத்துக்கு வந்து 2 லட்ச ரூபா சம்பளத்தில் நடிக்கிறார். நான் ஏற்கனவே ஒரு இந்த விஷயத்தை பகிர்ந்துட்டுருக்கேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் என் படத்துக்கு 40 லட்சம் சம்பளம், அவங்களுக்கு 2 லட்சம் சம்பளம் அப்படின்னார். அவர் சொன்னார், செல்வமணி அது வந்து ஒரு ஆர்ட் ஃபில்மு, அது இவ்வளோ தான் பண்ண முடியும், அதனோட வேல்யூ இவ்வளோ தான். நான் என் சம்பளத்தை கேட்டால் அவங்களால பண்ண முடியாது. பட் அந்த I don't want miss that film. அப்போது இது மாதிரியான படங்களும் நான் நடிக்கணும். அப்போது கமர்ஷியல் டைரக்டருக்கும் மம்முட்டி அவைலபிளாக இருப்பார், ஆர்ட் ஃபிலிம் பண்ணுற நடிகை இயக்குநர்களுக்கும் மம்முட்டி அவைலபிளாக இருப்பார். அதுதான் வந்து கலைஞர்களுக்கு மிகப்பெரிய இருக்கும். சில நேரங்களில் வந்து மக்கள் தர வரவேற்பில் கலைஞர்கள் மிகப்பெரிய நிலையை அடையும் போது அவங்க சின்ன இயக்குநர்களுக்கு சின்ன தயாரிப்பாளருக்கு கிடைக்க முடியாத உயரத்தில் போய் உட்காந்துடுறாங்க. அவங்கள பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்துறாங்க. அந்த எல்லா படத்துலையும் இருக்கணும். அந்த படத்தோட பட்ஜெட்டை வச்சு நம்ம சம்பளம் இருக்கணும். நம்மளோட மார்க்கெட்டை வச்சு சம்பளம் இல்லாமல் அந்த படத்தோட பட்ஜெட்டை வச்சு சம்பளம் இருந்தால் எல்லா தரப்பு மக்களையும் வந்து நம்ம சென்றடைகிற எப்பவுமே சென்றடைகிற மாதிரி இருக்கும். அது என்னுடைய வேண்டுகோள், நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. அது போன்ற அமைச்சர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நாங்கள் இப்போ ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஏற்கனவே வந்து ப்ரொடியூஸ் பண்ண படங்கள்லாம் வந்து அப்படியே தேங்கி நிற்குது. மறுபடியும் இந்த படங்கள்லாம் போய் நின்னா என்ன ஆகும்னா அந்த கேட்டில் போய் அடைச்சி நின்றுடும். அதனால் தயவுசெய்து இந்த தேட்டரை தயவுசெய்து ஓப்பன் பண்ணி விட்டுடுங்க. இது மிகப்பெரிய ஏன்னா இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து எப்படி வந்து இப்போ முன்னாடி பேயை பார்த்தா பயப்பட்டோம், இப்போ பேயோட கொடுத்துடணும், பிசாசோடு வாழ, பிசாசை பார்த்து அழுகுறோம், பேயை பார்த்து சிரிக்கிறோம். இப்போ கொரோனா பார்த்து பயந்த காலங்கட்ட போயிட்டு இப்போ கொரோனாவோட வாழ பழகிட்டோம். அதனால் வந்து நாங்கள் திறந்து விட்ருங்க, நாங்கள் கொரோனாவோட எப்படியோ வாழ பழகிடுவோம். கொரோனாவை பார்த்த பயம்லாம் எங்களுக்கு போயிடுச்சு. நீங்கள் சினிமா இப்போ ஏன்னா இப்போ நிச்சயமாக வந்து 30% 40% தான் ஆக்குபேஷன் வருவாங்க சார். இப்போ படம் திறந்து நீங்கள் தேட்டர் திறந்தால் கூட வர்றவங்க 30-40% தான் வருவாங்க. அப்போ சின்ன படங்களுக்கெல்லாம் வந்து 40% 50% ஆக்குபேஷன் இருந்தால் கூட போதும். திரையரங்கு உரிமையாளர்கிட்ட பேசி அதை கொஞ்சம் வாடகையை குறைச்சி நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன ஒரு உதவி பண்ணி இந்த லோக்கல் டேக்ஸை கொஞ்சம் கட் பண்ணி இந்த நாங்கள் நிமிர்ற வரைக்கும் எங்கள் மேலே இருக்கிற வெயிட்டை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டிங்கன்னா, லோக்கல் டேக்ஸ் கொஞ்சம் குறைச்சிட்டு அது நின்னீங்கன்னா அப்போ வந்து ஏன்னா மொத்தமாகவே வராத போகிறதுக்கு நீங்கள் வந்து அதை வந்து திருட்டு போகிற நேரத்தில் கடனை கொடுத்த மாதிரி, ஒருத்தன் கொலைகாரன் வந்து மிரட்டும் போது பக்கத்தில் இருக்கிற ஏன்பா நான் உங்கள்கிட்ட வாங்கின கடன் நீ வச்சுக்கப்பான்னு ஒன்று, ஏன்டா இந்த நேரத்தில் கொடுக்குறேன்னா எப்படி என் கடன் அடைஞ்சு போயிடுங்கிற மாதிரி வராத வருமானத்தில் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து வரி தள்ளுபடி பண்ண மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் வரி வரப்போகிறது இல்லை. அந்த வரியை வந்து நீங்கள் இந்த நேரத்தை தள்ளி விட்டுட்டீங்கன்னா அரசாங்கத்துக்கு நல்ல வரி. ஏன்னா நிச்சயமாக சார் இந்த இது இப்போ பெரிய படங்கள் வந்து வரும்போது தான் ஃபுல் அந்த மாஸ் வந்து உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. சாதாரண நேரத்தில் வந்து நிச்சயமாக ஒரு 40-50% தான் ஆக்குபேஷன் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து வரியும் இருந்தால் அது ஏற்கனவே 50% இருக்குது, வரியும் கட்டி தயாரிப்பாளருக்கு எந்த இதுவும் சேராமல் போயிடும். நீங்கள் இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 40-50% ஆக்குபேஷனில் வந்து நான் AC theatre, open air theatres எல்லாம் திறந்து விட்டுட்டா அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் அதனுடைய நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக அலோவ் பண்ணலாமா இல்லையாங்கிறத பார்த்து நீங்கள் சிஎம் கிட்ட பேசி, ஏன்னா சார் வந்து எப்படின்னா முதல்ல வந்து நான் போய் கேட்கலாமான்னு கேட்பேன், செல்வமணி இப்போ கேட்காதீங்கன்றவார். ஏன்னா இப்போ கேட்டால் நடக்காதுன்றவார். நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி நீ கேட்ட உடனே மட்டும் நடந்துடுதுன்னு. அப்போது அவர் வந்து ஒரு இது சொல்லுவார், இப்போ வந்து நீங்கள் சின்ன திரைக்கு மட்டும் கேளுங்க, உடனே நெக்ஸ்ட் ஒரு சிஎம்க்கு ஒரு லெட்டர் கொடுத்தா மறுநாள் நடந்துடும். அப்போது அவருக்கு என்னென்னா அங்கே இருக்கிற வெதர் தெரியும். நான் 2-3 தடவை கேட்டேன், சொன்னார் இப்போ வேணாம் செல்வமணி, நீங்கள் கேட்காதீங்க, கேட்டு ரிஜெக்ட் ஆகிடும், இப்போ லெட்டரே கொடுக்காதீங்க. ஏன்னா பல்வேறு திரைப்பட அமைப்பு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னங்க நீங்கள் ஷூட்டிங் மட்டும் கேட்டீங்க, சின்ன திரை கேட்டீங்க, தேட்டரை வர சரக்கு சரி கேட்கவே மாட்டேங்கிறீங்களே, கேட்கவே மாட்டேங்கிறீங்களேன்னு. நான் பல முறை வந்து சிஎம் கூட வந்து அமைச்சரோட அங்கே போய் பேசணும். அப்போ சொன்னார் அவர், இல்லை தம்பி அது வந்து என்னென்னா இப்போது ஓப்பன் பிளேஸில் எல்லாத்தையும் அலோவ் பண்ணியிருக்கோம், வந்து இது வந்து ஒரு க்ளோஸ் இதில் வந்து இருக்கும்போது நிச்சயமாக வந்து அதனால் ஆபத்து நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தியேட்டருக்கு வந்து குழந்தைகளும் பெண்களும் அதிகமாக வர இடம், அந்த இடத்துல வந்து அவங்க தான் பாதிப்பு நிறைய இருக்குது. அவங்களுக்கு பாதிப்பு ஆயிடுச்சுன்னா அரசாங்கத்தால் எங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் தயவுசெய்து இப்போ இந்த கோரிக்கையை வைக்காதீங்க அப்படின்னு வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி சொன்னார். நியர் அக்டோபர் நவம்பரில் பார்க்கலாம், தீபாவளி முன்னாடி பார்க்கலாம்னு சொன்னார். இப்போ அக்டோபர் வந்துடுச்சு. அதனால் இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். தயவுசெய்து இதை எப்படியாவது பண்ணி அதை நீங்கள் பாருங்கள், ஒரு 1 or 2 months பார்த்து இதன் மூலம் வந்து அது ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருந்தால் கூட அப்போட க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து நான் இருக்காதுங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு 90% ஆஃப் பீப்புள் வந்து இப்போது கொரோனாவோட எதிர்ப்பு சக்தியை அவங்க வந்து இருக்குதோ இல்லையோ எல்லா மாத்திரையும் சாப்பிட்டு அவங்கவுங்க ரெடி பண்ணிக்கிட்டாங்க. எதிர்ப்பு சக்தியை அவங்க பாடியில் வந்து எதிர்ப்பு சக்தியை கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் எங்களுக்கும் வந்து கொஞ்சம் அந்த மடையை திறந்து விட்டிங்கன்னா இந்த தண்ணி கொஞ்சம் கடைக்கோடி வரைக்கும் போய் சேரும், எங்களோட படங்கள் வெளியே வந்துடும். அப்போ தான் அடுத்த ப்ரொடக்ஷன் இன்னும் வந்து ப்ரொடக்ஷன் நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ வந்து ஒரு 40% மெம்பர்ஸ் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் 60% மெம்பர்ஸ் வந்து ஓப்பன் பண்ண பிறகு கூட வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா வந்து டிவி சீரியல் தான் ஃபுல் ஸ்பீடாக நடக்குது, ஃபிலிம் ஷூட்டிங்ஸ் வந்து ஒரு 10-20% தான் ஃபிலிம் ஷூட்டிங் நடந்திருக்கு. எதுக்குன்னா தியேட்டர்ஸ் திறக்காதால இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து வரி சுமையிலிருந்தும் கொரோனா பயத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றி தமிழ் திரைப்படத்துறையை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அதற்கு முதல்வருடன் பேசி எங்களுக்கு ஒரு நல்ல பதிலை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தேட்டர்லாம் திறக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, எங்களுக்கு நாங்கள் அரசியல் படித்ததே தேட்டர் தான். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நல்ல முடிவு வரும் விரைவில் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சூசகமாக சொல்லிக்கணும். தேட்டர் தான் எங்களுக்கு லைஃப். எங்கே தான் ஓடிடி அதில் வந்தால் கூட தேட்டருக்கு போகிறது தனி சுகம், அது உண்மை தான். ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக வச்சுட்டு அது போகிறத. அதனால் RK Selvamani கவலைப்பட வேண்டாம், விரைவில் நல்ல முடிவு வருங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அதில் சட்ட சிக்கல் இருக்குது. நான் இதெல்லாம் சொன்னேன். முதல்ல அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் கொடுத்தோம், அதுக்கடுத்து சின்ன திரை கொடுத்தோம், அதுக்கடுத்து திரைப்படத்துக்கு இது கொடுத்துட்டோம். இப்படி வரிசையாக ஒன்று கொடுத்தாங்க கூட திரையரங்கம் இப்போ தேட்டருக்கு போய் எவ்வளோ நேரம் இந்த இதே கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பேர் இருப்போம். எங்கள் பத்திரிகையாளர்களும் ஊடகத்துறை சேர்ந்தவங்கெல்லாம் சேர்த்திங்கன்னா 100, 150, 100 பேர் தான், 100, 120 பேர் இருப்போம். ஆனால் தேட்டர் அப்படி இல்லை. இப்போ 50% 40% தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு RK Selvamani சொல்கிறார். அது இல்லை, இன்றைக்கி ரொம்ப காஞ்சி போய் கிடக்கும். எல்லாம் திறந்த மக்கள் எங்கே போகணுன்னு முட்டிட்டு கொஞ்சம் வருவாங்க. இனிமேல் தீபாவளி வரப்போகுது, வீக்கெண்டு வருது, தேட்டர்னால் ஒரு குறைஞ்சது 500 ரூபா 600 வருவாங்க. ஆமாம், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு கைட்லைன்ஸில் வழிகாட்டுதலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 50% தான் தேட்டரில் ஃபுல் கொடுக்கணும் சீட்டு. அதுலேயும் கவுண்டர் டிக்கெட்டை விட நம்ம ஆன்லைன் டிக்கெட்டை தான் என்கரேஜ் பண்ணணும். கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்கிறத கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஆன்லைன் டிக்கெட் சிட்டிக்கு சரியாக வரும். எங்கள் மாதிரி மப்சலில் ரூரலில் அங்கே போய் என்ன பண்ணணும், அது ஒரு இது இருக்குது. அது போக இன்டர்வலில் தேட்டருக்காரங்க தேட்டர் திறக்கணும் திறக்கணும்னு சொல்கிறதே இன்டர்வலுக்காக தான். அதை நான் மறைமுகமாக தான் சொல்ல முடியும். அங்கே போய் நம்மளும் கொஞ்சம் ஜாலியாக எப்படி கொஞ்சம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்துட்டு வெளியே போகணும். அங்கே அந்த நேரமும் அவன் என்ன சொல்கிறாங்க, அந்த கைட்லைன்ஸில் அந்த இன்டர்வல்லையும் இருக்கையை விட்டு அவங்க எந்திக்காமல் பார்த்துக்கணுன்னா போய் என்ன அமைக்கி போலீஸை விட்டு நம்ம என்ன ஹராஸ்மெண்ட்டாக பண்ண முடியும் உட்காருன்னு சொன்னால் அது பிரச்சனை வந்துடும். அது முடியாது. அது போக அவங்களால முடியாது. ஒரு 1.5 குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போவோம், ஃபேமிலியோட ரெஸ்ட் ரூம் போக வேண்டி வரும், இதெல்லாம் வரும். அது போக கேண்டீனு கண்டிப்பாக போகணும். தேட்டருக்காரங்க அதுதான் விரும்புவாங்க, நம்ம போகணும். நம்மளும் கொஞ்சம் லேசாக ஒரு காப்பி டீ சாப்பிட்லான்னு பார்ப்போம். அதுக்கு என்ன சொல்கிறாங்க அந்த கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது இன்டர்வலில் யாரும் எந்திக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. பிறகு ஒவ்வொரு சீன் முடிஞ்ச உடனே, ஒவ்வொரு ஷோ முடிஞ்ச உடனேயும் அந்த கிருமி நாசினி வச்சு இது பண்ணணும்னு சொல்கிறாங்க. சானிடைஸ் பண்ணி இது பண்ணி க்ளீன் பண்ணணும்னு இருக்காங்க. அதுக்கு டைம் எடுக்கும். அது எடுத்த உடனே அடுத்த ஷோக்கு உடனே அனுப்ப முடியாது. ஏன்னா அந்த சுமலெல்லாம் போகணும். அதால் அது ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது. அது ஹெல்த்து டிபார்ட்மெண்ட்டில் அதை பற்றி கேட்கணும். அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நம்ம சொல்லிடுவோம், தேட்டர் நடத்துகிறவங்களுக்கு தான் அதோட நடைமுறை தெரியும். திறந்துட்டு RK Selvamani ஒரு கருத்தை சொன்னார், திறந்துட்டு கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா 2-3 மாதத்தில் மூடலாம். அதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழியும் பண்ணணும், அவங்கள காக்க வேண்டிய கடமை அரசுக்கு. எனவே இந்த நிலையில தான் தேட்டரில் இவ்வளவு சிக்கல் இருக்குது. ஒரு 500 பேர் 3 மணி நேரம் இருக்கணும். அதுவும் போக அது மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்லாம் ஏசி இல்லாமல் எப்படி ரன் பண்ண முடியும், அதெல்லாம் அவங்கள உட்காந்து வச்சு பேசுனா தான் தெரியும். எனவே விரைவில் பேசப்படும். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைவாக ஒன்று சொல்கிறேன், ஓடிடி அதெல்லாம் நீங்கள் பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தேட்டர் ரிலீஸ் ஆகும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.